ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இன்றைய வீடியோவில் தோசைக்கல்லை எப்படி பழக்கிறது அப்படிங்கிறதையும் அதோட ஒரு சில டிப்ஸும் சொல்ல போகிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் தடவை பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்றைக்கி காலையில் ஒரு 8 மணி வரைக்குமே நல்லா பனியாக தாங்க இருந்துச்சு. இது தோட்டத்து பக்கம், அந்த தோட்டத்து வாசப்படியை திறந்துட்டு அதுக்கப்புறம் தெரு வாசப்படியை திறக்கணும். காலையில் எழுந்திரிச்ச உடனே நம்ம தெரு வாசப்படியை திறக்கக்கூடாது. தோட்டத்து வாசப்படியை திறந்துட்டு அந்த கதவை மூடிட்டு அதுக்கப்புறம் தெரு வாசப்படியை திறந்து வைக்கணும். நான் காலையிலே 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சி தெரு வாசப்படியை கூட்டி கோலம் போட்டுட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு உள்ளார இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஜன்னல் கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னா வெளியில் இருக்கிற நல்ல காற்றெல்லாம் உள்ளார வரும், வீடும் நல்லா வெளிச்சமாக இருக்கும். எப்போவுமே ஜன்னலை வந்து அடைச்ச போல் வச்சுருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஓப்பனில் இருந்தால் தான் நல்லா காற்று வரும். காலையில் ஒரு பக்கம் பாலையும் ஒரு பக்கம் வந்து இந்த ஜீரக தண்ணியும் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். சீரக தண்ணி காலையிலே குடிச்சிடுவோம். பால் வந்து என் வீட்டுக்காரரும் தம்பிக்கும் தான். வெள்ளிக்கிழமை நைட்டே நான் அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு காலையில் அடுப்பில் வைக்கிற பொருள் வந்து பாலாக இருக்கணும், தண்ணியாக இல்லைன்னா பருப்பாக இருக்கணும். இந்த மாதிரி மங்களகரமான பொருள் வச்சு தான் நம்ம வேக வைக்கணும், கொதிக்க வைக்கணும். அடுத்தது இந்த தோசைக்கல்லை எப்படி நம்ம பழக்கிறது அப்படிங்கிற வீடியோ பார்க்கலாம். தோசைக்கல்லை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு வாரத்துக்கு இதில் வந்து கஞ்சி தண்ணி ஊற்றி வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வந்து முதல்ல இதில் தோசை ஊற்றி பார்க்க போகிறேன். இப்போ முதல்ல இந்த பெரிய வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து இது மாதிரி நூடுல்ஸ் ஸ்பூன் வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தோசைக்கல்லை முதல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் பண்ண பிறகு விளக்கெண்ணெய் இருந்துச்சுன்னா விளக்கெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயிலே ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு இது மாதிரி தோசைக்கல் ஃபுல்லாகவுமே நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு கொஞ்சம் சூடு ஏறட்டும். நீங்கள் இந்த தோசைக்கல்லை வந்து லோ ஹீட்டில் வச்சுக்கிட்டு தான் ஹீட் பண்ணணும். ஃபுல் ஹீட்டில் வச்சு ஹீட் பண்ணாதீங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு எடுத்து இது மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணுற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா அது மாதிரி தோசை கரண்டியால் நல்லா இது மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு நல்லா பிளாக் அண்ட் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்குமே நீங்கள் இது மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற அந்த டஸ்ட்டு, அதே போல் தோசை ஊற்றுற சரசரன்னு வராத மாதிரியும் இந்த தோசைக்கல்லும் நல்லா பழங்கிடலாம். உப்பை நல்லா வறுத்தாச்சு. இந்த உப்பை தனியாக எடுத்துடலாம். உப்பை எடுத்துகிட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம், இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயத்தையும் இந்த தோசைக்கல் ஃபுல்லாகவுமே நல்லா தடவிக்கலாம். அந்த வெங்காயம் தடவும் போது அதில் இருக்கிற அந்த டஸ்ட்டு ஏதாவது வந்து அந்த தோசைக்கல் செய்யும் போதே இருக்கிற அந்த இரும்பு துகள் ஏதாவது இருந்தாலும் வந்துடும். அதனால் முதல்ல வெங்காயத்தை வச்சு நல்லா அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த மறுபடியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடல உப்பு போட்டு அந்த கடல உப்பு ப்ரௌன் கலரோ இல்லை பிளாக் கலர் வர வரைக்குமோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ண தேவையில்லை. சும்மா ஒரு துணியை வச்சு க்ளீன் பண்ணாலே போதும். வாஷ் பண்ணிங்கன்னா மறுபடியும் தோசை ஊற்றுறதுக்கு வராது. அதனால் நீங்கள் இது மாதிரி உப்பை க்ளீன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு துணியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெய் தடவிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா சர சரன்னு தோசை வந்துடும். நான் தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் வேறு வெங்காயத்தை வச்சு நான் இப்போ எண்ணெய் தடவிக்கிறேன். அதே வெங்காயத்தை வச்சு எண்ணெய் தடவாதீங்க. எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தோசை வந்து கொஞ்சம் மொத்தமாக ஊற்றிக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஃபில் பண்ணி ஊற்றிடாதீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு தோசை சரியாக வராது. ரெண்டாவது தோசையுமே கொஞ்சம் மொத்தமாக ஊற்றினாலும் எடுக்க வராது. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து சுற்றியுமே எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உள்பக்கமாக நீங்கள் தோசையை எடுத்தீங்கன்னா எடுக்க வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தோசை வராது தான், இந்த மாதிரி தான் பிஞ்சு போன மாதிரி இருக்கும். ஆனால் மறுபடியும் மறுபடியும் இந்த வெங்காயத்தை தடவியே நீங்கள் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு தோசை ஊற்றி எடுத்து பாருங்கள், சூப்பராகவே வரும். நான் மறுபடியும் இன்னொரு தோசையை கொஞ்சம் மெலிசாக ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். அந்த தோசையும் சூப்பராக வரும். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பீஸ் இருக்கிறதையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதோடையே நீங்கள் மாவு ஊற்றி தோசை சுட்டிங்கன்னா உங்களுக்கு தோசை வராது. மறுபடியும் இது மாதிரியே விளக்கெண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் தோசை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எப்போவுமே சரி, சாதாரண நேரத்துலையும் உங்களுக்கு தோசைக்கல்லில் தோசை ஊற்ற வரலன்னா இந்த மாதிரி வெங்காயத்தில் கொஞ்சம் விளக்கெண்ணெயை தடவிட்டு நீங்கள் தோசை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அந்த தோசை சர சரன்னு வந்துடும். கண்டிப்பாக அந்த டிப்ஸு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் மெலிசாக ஊற்றிருக்கேன். இப்போ இந்த தோசை கரண்டியில் கொஞ்சமாக வந்து குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தோசையை நல்லா வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். தோசை நல்லாவே கிறிஸ்பியாகவே வரும். இந்த தோசைக்கல்லில் நல்லா பெரிய கல்லாகவே வாங்கிட்டேன். ஒரு 2 தோசை சாப்பிட்டாலே போதும், வயிறு நொம்பிடும். அந்த மாதிரியான பெரிய கல் பாருங்கள், சூப்பராக தோசை வந்துருச்சு. அடுத்தது இது மாதிரி கிச்சன் கவுண்டர் டாப்பில் அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணும்போது இது மாதிரியான டஸ்ட்டு எண்ணெய் கரையெல்லாம் இருக்கும். அது மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு முதல்ல அந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நிறைய வந்து யூஸ் பண்ண துணியெல்லாம் வச்சுருப்போம். அந்த மாதிரி துணியை இது மாதிரி அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு அடிப்பக்கமாக உள்ளே போகிற மாதிரி நம்ம அந்த துணியை வந்து மடித்து வச்சிடணும். அப்போ தான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் யூஸ் பண்ணுற அந்த அழுக்கம் இல்லை கீழே இருக்கிற அழுக்கம் எதுவுமே வந்து ஒட்டாமல் இருக்கும். இன்னைய வீடியோ டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.